12வது வகுப்பு முடிச்சுட்டு இன்ஜினியரிங் படிக்க விரும்பக்கூடிய மாணவ மாணவியர்களுக்காக தமிழ்நாட்டில் குறைந்த கட்டணத்தில் தரமான கல்வியை வழங்கக்கூடிய top 10 government engineering college பற்றி கல்வி ஆலோசகர் சுரேஷ் சீதாராமன் அவர்கள் வந்து ஒரு பட்டியல் குறிப்பிட்டிருக்காங்க. அந்த டாப் 10 கவர்மெண்ட் காலேஜஸ் எவை அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாப் 10 கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய சிஇஜி கேம்பஸில் இருக்கும் அண்ணா பல்கலைக்கழகம். அடுத்தது அண்ணா பல்கலைக்கழகம் எம்ஐடி கேம்பஸ். அதே போல் சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகம் ஏசி டெக் கேம்பஸ். அடுத்தது கோவையில் இருக்கக்கூடிய பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. அடுத்தது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் தொழில்நுட்ப நிறுவனம். மதுரையில் இருக்கக்கூடிய தியாகராஜர் பொறியியல் கல்லூரி. கோவையில் இருக்கக்கூடிய அரசு தொழில்நுட்ப கல்லூரி. அடுத்தது சேலத்தில் இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரி. பர்கூரில் இருக்கும் அரசு பொறியியல் கல்லூரி. அடுத்தது திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அரசு பொறியியல் கல்லூரி. காரைக்குடியில் இருக்கக்கூடிய அழகப்ப செட்டியார் அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனம் காரைக்குடி.